வெப்பம் குளிர் மழைன்னு ஓடிடியில் ஒரு படம் பார்த்தோங்க. தேட்டர்லாம் போய் பார்க்க முடியறதில்ல இப்போல்லாம். நிறைய வரதை செலக்ட் பண்ணி தான் பார்க்குறோம். இருந்தால் கூட வந்து எப்படி இருக்குங்கிறது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சரி வித்தியாசமான கதையாக இருந்தால் படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னென்னா, ஒரு நல்ல கதையை எடுத்துன்னு இருக்கிறாங்க. ரெண்டு விஷயம் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் நிலவிட்டுருக்கிற ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்ல வராங்க. அடிப்படையில் ரொம்ப பெருசாக சொல்லியிருக்கிறது வந்து மனித வாழ்க்கையில் சொல்கிறது, இன்னொன்று விலங்குகளை நம்ம எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வராங்க. ரெண்டு அழுத்தமான விஷயம். நிறைய பேர் இந்த படத்தை பார்க்குறவங்க இதோட விமர்சனம் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை விமர்சனம் பண்ணுறவங்க அந்த ரெண்டாவதாக சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து விட்டுடுறாங்க. இப்போ இது பொதுவாக வந்து கதாநாயகன் கதாநாயகியை சுற்றி தான் கதை நடக்குது அப்படிங்கிற மாதிரி அதை வச்சு மட்டுமே கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப அழுத்தமாக ஒரு விஷயம் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த படத்தை கொண்டு போகிற விதம், கடைசியாக முடித்த விதம் தான் வந்து ரொம்ப கேள்விக்குரியதாக இருக்குது. அதுக்கு நான் பின்னாடி வரேன். இந்த கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கிராமம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து வாழக்கூடிய ஒரு இளைஞனுக்கு திருமணம் ஆகுது. பெத்த பெருமாள் அவர் பேர், அந்த கேரக்டரோட பேர். பாண்டிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேருமே திரவ், அந்த ஆக்டரோட நேம் வந்து பேர் பார்த்திங்கன்னா திரவ். அந்த கதாநாயகியோட பேர் வந்து இஸ்மத் பானு. ரொம்ப பிரமாதமாக அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கா. ரெண்டு பேருமே ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப குறைஞ்ச கேரக்டர்கள் தான் படத்தில். ஒரு கிராமத்தில் ஒரு 2-3 தெரு ஒரு வீடு, இதை சுற்றி மட்டும்தான் இந்த கதை நடக்குது. இருந்தாலும் அந்த கதையினுடைய போக்கு என்ன அப்படின்னா, கல்யாணம் பண்ணி வராங்க, குழந்தை இல்லை, 5 வருஷம் ஆகிடுது, குழந்தை பிறக்கல அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம் தான். சமூகம் தரக்கூடிய அழுத்தம் என்னென்னா, கல்யாணம் ஆகிற வரைக்கும் கல்யாணம் ஆகலையான்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆகிட்ட உடனே ஒரு குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கலையான்னு கேட்பாங்க. அது கிராமங்களில் இன்னும் அதிகம். பார்க்கும்போதெல்லாம் என்ன எதுவும் இல்லையா அது மாதிரி கேட்குறது. இது அதை அடிப்படையாக வச்சு சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய தொழில் ரீதியாகவோ மற்ற மரியாதைகளோ கூட வந்து குறைஞ்சி போகுது அப்படிங்கிறத கிராமங்களில் இன்னும் கொஞ்சம் அது பெருசாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுறாங்க, சொல்ல வராங்க. அந்த அதாவது குழந்தை இல்லைனாக்கா அந்த ஒரு ஆணுக்கும் வெளியே மரியாதை இருக்க மாட்டேங்குது, பெண்ணுக்கும் வந்து வீட்லேயும் சரி சமுதாயத்துலேயும் சரி மரியாதை இல்லை அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்குது. அப்படின்றதுனால வந்து அதை கதையை சொல்ல வராங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த மாடுகளுக்கு வந்து சினையாக்கக்கூடிய வேலையை அந்த கதாநாயகன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இடையிலேயே நான் சொல்லிடுறேன் அதை.
அதை சினைப்படுத்துறது என்ன, ஊசி போட்டு மாடு வந்து சினைப்படுத்துறது அப்படிங்கிறது. நமக்கு பாரம்பரியமாக அதாவது இப்போ நடைமுறையில் இருந்துட்டு தான் இருக்குது. பல வருஷமாக ஊசி போடுறது, பசு வந்து ஊசி போட்டு சினையாக்குறதுங்கிறது ரொம்ப வருஷமாக இருந்துட்டு தான் இருக்குது. இதில் வந்து மனிதர்கள் விலங்குகளுடைய உணர்வுகளை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அழுத்தமாக சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கதாநாயகன் கதாநாயகி விஷயம் பார்த்துருவோம் நம்ம. 5 வருஷமாக குழந்தை இல்லைன்ன உடனே அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப தயங்கி தயங்கி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத பற்றி அவங்களுக்கு ஃப்ரெண்டாக பக்கத்து வீட்லேயே யாரோ வரவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்கன்னு அந்த கதாநாயகன்ட்ட தனியாகவும் கதாநாயகிட்ட தனியாகவும் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிட்டு ரெண்டு பேரும் யோசித்து தயங்கி தயங்கி அந்த பொண்ணு பேசுகிறா. அதுக்கு இடையிலேயே வந்து மாமியார் ரொம்ப குற்றம் சொல்கிறது, வீட்டில் நொட்டு சொல்லி சொல்கிறது, பக்கம் பக்கம் பேசுகிறது, இதெல்லாம் ரொம்ப அனுபவிச்சுட்டே இருக்காங்க. அந்த பையனும் அனுபவிக்கிறான், அந்த பொண்ணும் அனுபவிக்கிறா. இந்த சூழ்நிலையில் ரெண்டு பேரும் ஒரு பேசி முடிவு பண்ணும்போது அவன் என்ன சொல்கிறான், ஏன் நம்ம கோயிலுக்கு வேண்டின்னு இருக்கிறன்றீங்களே, அதை போய் கோயிலுக்கு பூஜை பண்ணால் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி. இந்த காலகட்டத்தில் கிராமத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப விழிப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க, மருத்துவம் பற்றிலாம் தெரியுது அவங்களுக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் அதை மீறி இந்த அழுத்தமான நம்பிக்கைகள்லாம் இருக்குதா என்னன்னு தெரியல. அதனால தான் இந்த படத்தில் அதை சொல்கிறாங்க. கோயிலுக்கு போய் கும்பிட்டோம்னா சரியாக போயிடும்னு. கோயிலுக்கு போய் கும்பிட்டோம், ஒன்றும் நடக்கலை, குழந்தை பிறக்கல, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ற முடிவு எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அவர் தயங்கி தயங்கி வரவே மாட்டேன்னு ஒத்துக்குன்னு அதுக்கப்புறமா வராரு. ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நடைமுறைகள் கூட தெரியாத ஒரு கதாநாயகன் இருக்கிறாரு, இப்போ ஒரு இளைஞன் இருக்கிறாருன்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அந்த காட்சிங்கள்லாம் காட்டுறது. அங்கே உயிரணு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிற பொண்ணுக்கிட்ட சண்டை போடுறதுக்கு போகிறாரு அவர். இந்த மாதிரி சரி அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. மறுபடியும் ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு போகும்போது பார்த்திங்கனாக்கா வரவே மாட்டேன்னிடுறாரு, ரொம்ப பதட்டம் ஆயிடுறாரு, வரவே மாட்டேன்னிடுறாரு அந்த கதாநாயகன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மட்டும் தனியாக போயிட்டு வராங்க. போனாக்கா ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி அந்த பொண்ணுக்கு கிடைக்குது. அவங்க ரிப்போர்ட்டை வாங்கின்னு போங்கன்னா ரிப்போர்ட்டை கீழ்ச்சி போட்டு அழுதுனே வந்துடுறாங்க. அதுக்குள்ளே அவங்க மாமியார் வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கெல்லாம் வந்து மலடி மலடி மலடின்னு ஒரு முறையும் திட்டும்போது அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோபம் வந்து பாத்திரங்களெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி நானா மலடி நானா மலடின்னு கத்த அந்த அந்த இடம்லாம் வந்து அந்த ஆவேசம் காட்டுற இடத்துலலாம் அந்த பொண்ணு பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே தன்னுடைய உணர்ச்சிகளை மறைக்கிறதாகட்டும், அழறதாகட்டும், சிரிக்கிறதாகட்டும் எல்லாமே வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி சொல்லும்போதே அவங்க மாமியாருக்கு ஏதோ ஒரு விஷயம் புரிஞ்சிடுது, நானா மலடி நானா மலடின்னு சொல்கிறது போது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நைட்டெல்லாம் அழறா. இப்போ தான் புருஷனுக்கு வந்து ஊரில் மரியாதையே இல்லையே அப்படிங்கிறதுனால ஒரு முடிவுக்கு வரா. ஹாஸ்பிட்டல் போகிறா. செயற்கை கருத்தரிப்பு மூலமாக கரு தாங்கின்னு வந்துடுறா. அதுக்கு பிறகு குழந்த பிறக்குது. இவருக்கு வந்து புருஷனுக்கு வந்து அது தெரியாமையே இருக்குது.
தெரியாமே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவள் பயந்து பயந்துன்னு இருக்கிறாள். அந்த ஊரில் தடுப்பு மருந்து போட வரும்போது மற்ற நேரங்களில் எல்லா நேரத்துலேயும் பயந்துனே இருக்கிறா. அவளுக்கு உள்ள ஒரு தான் புருஷனுக்கு தெரியவே இல்லையே இந்த விஷயம் அப்படின்னு. அவனும் வந்து இந்த பையன் பிறந்துட்டான்ற சந்தோஷத்தில் ஒரு 5 வயசு 6 வரைக்கும் அந்த பையனுக்கு ரொம்ப கொண்டாடி தீக்கிறான் அந்த குழந்தைய. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவள் என்ன பண்ணிடுறா, சொல்கிறா அந்த விஷயத்தை தாங்க முடியாமல், அந்த குழந்தை வந்து உன்னோடது இல்லை அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி சூழ்நிலை ஹாஸ்பிட்டலில் இப்படி சொன்னாங்க அப்படின்னோடனே அவர் வந்து ரொம்ப நொறுங்கி போகிறார், ரொம்ப நொறுங்கி போகிறாரு. இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயந்தான். தனக்கு ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது நொறுங்கி போகிறதோ இதுவாகிறதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயந்தான். இன்னொருத்தருடைய குழந்தை அப்படின்னா யாருனே தெரியாது. அந்த ஸ்பெர்ம் டொனேஷன்லலாம் பார்த்திங்கன்னா ஆளுங்க யாருன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி யாருனே தெரியாது, ஒரு குழந்தை நமக்கு வேணும் அப்படிங்கிறத வழக்கமாக என்னென்னா, இப்போது நகரங்களில் நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் நல்ல முடிவு எடுத்து பண்ணுறாங்க. ஒரு கல்யாணமாகி 2 பேரும் நல்லா சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கும்போது, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரியக்கூடாதுன்னு நினைக்கும்போது, ஒருத்தர்கிட்ட குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல வழிமுறைகள். அதில் ஒன்று ஸ்பெர்ம் டொனேஷன் மூலமாக வந்து குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது. அது யாருடையதுன்னே தெரியாமல் பெண் மட்டும் கருவில் சுமந்து பெற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி இதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய காலம்தான் இது. ஆனால் அந்த கதாநாயகனால் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியலை அப்படின்னா, அது பிறகு அந்த பிள்ளையை பார்த்தாவே வெறுப்பு, அதை கொன்னுடுறது, எங்கன்னா விட்டு கொன்னுடுற அளவுக்கு துணிச்சல் வர்றது மனசில், சந்தையில் விட்டு வந்துடுறது, கிணத்துல தள்ளிடலாமான்னு நினைக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு காட்சிகளை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிடுறா. ச்சே என்ன இப்படி இருக்கானே இவன் அப்படின்ற மாதிரி நிலமை வந்துடுது. ஆனால் விட்டுட்டும் போக முடியல. சரி என் குழந்தைட்டு நான் எங்கன்னா போயிடுறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரா. இப்போ வந்து இவர் தனக்கு வந்து ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு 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 வந்து அழுகுறாரு. இப்போ ஒரு மாதிரி சோகமாக இருக்கான். ஊரில் எல்லாம் கேட்டால் கூட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு இதான் பாஸ்கர், MS Bhaskar வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் கொடுத்து வச்சுருக்காங்க. அவர் வந்து அடிக்கடி கேட்பார், கேட்டால் கூட எதுவும் சொல்ல மாட்டான். அது அவன் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நான் முதலே சொன்னேன் இல்லையா, விலங்குகள் பற்றின ஒரு அற்புதமான விஷயத்தை இதில் சொல்ல வராங்கன்னு. விலங்குகளுக்கு வந்து இயற்கையில் அந்த விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை அடக்கணும் தானே. ஒரு பசு வந்து காளையோடு சேர்க்கறது தான் நல்லது. அதை விட்டுட்டு ஊசி போட்டு அதை சினையாக்குறது அப்படின்னு சொன்னால் விலங்குகளுடைய உணர்வுகளுக்கெல்லாம் நம்ம மரியாதையை தரமாட்டேங்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்ல வராங்க. அப்போ வந்து இவர் அந்த ஒரு மாட்டுக்கொட்டாயில் போய் உக்காந்துன்னு பசுக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பார்.
உன்னை என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு. அதாவது அந்த ஊசி சினையாக்குற ஊசி போட்டு போட்டு தான் வந்து தனக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சு அப்படி. இது ஒரு மூட நம்பிக்கை தான், இதுவும் ஒரு மூட நம்பிக்கை. ஆனால் அந்த விஷயம் சொல்ல வர விஷயம் வந்து நல்லா இருக்குது. ஒரு பசுவை செனப்படுத்தணும்னா அது காளையோடு சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து நல்லா இருக்குது. அது ஊசி போடுறத விட அதோட உணர்வுங்களை இயற்கையாக அந்த விலங்குகள் எப்படி வாழுமோ அந்த மாதிரி தணிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற விஷயம் வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா சொல்லக்கூடிய விஷயந்தான் ரொம்ப அபத்தமாக இருக்குது. இப்போ இவர் வந்து அதுக்கப்புறம் எல்லாம் அழுது கொண்டு தீர்த்து தான் மனைவியை புரிஞ்சிக்கின்னு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இவர் வந்து என்ன நினைப்பாருன்னா, இந்த மாதிரிலாம் நம்ம மாட்டுக்கு ஊசி போட்டதுனால தான் தனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றதா. அப்போ மனைவிட்ட வந்து கேட்பார், அந்த டாக்டர் ஏன் வந்து எனக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு நினைக்காம இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்டு, அதுக்குள்ளே இடி இடிக்கும், மழை வரும், இப்படிலாம் காட்சி அமைச்சிட்டு அவர் வந்து மனைவியோடு சேரணும்னு நினைப்பார். ரொம்ப ஆவேசமாக எல்லாம் ரெண்டு பேரும் இணைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு வந்து அவர் சொல்லுவார், வந்து நம்ம ஒரு கணவனும் மனைவியும் மனசில் லவ்வோடு, அதாவது ரொம்ப ஒரு ரெண்டு பேரும் அந்யோன்யமாக நேசித்து இணைஞ்சாக்கா குழந்தை பிறக்கிறது ஒரு விஷயமே இல்லைன்ற ரொம்ப அபத்தமான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கணும், காதலோடு இருக்கணும், பாசத்தோடு இருக்கணுங்கிறது 200% உண்மை. எத்தனை சதவீதம் வேணாலும் நான் சொல்லுவேன். ஆனால் அதுக்காக உடல் ரீதியாக அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத புறந்தள்ளுறதுன்றது ரொம்ப அபத்தம். அதுவும் இப்படி ஒரு பெரிய மாஸ் மீடியா சினிமாவில் இப்படி சொல்கிறதுன்றது ரொம்ப அபத்தமாக இருக்குது. நல்ல காட்சி அமைப்புகள், கதையும் நல்லா இருக்குது, அழுத்தமான கதை, ரெண்டு அழுத்தமான விஷயத்த சொல்ல வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்குது. கடைசியில் வந்து நமக்கு இதை எப்படி கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த நமக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது ஆணாகவும் இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து அதுக்கு என்ன தீர்வுன்னு அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது ஒரு தீர்வு கிடைக்கல, ஆனால் ரெண்டு பேர் சேர்ந்து தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடு இதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு கதையை முடிச்சிருந்தா ரொம்ப ஒரு புரட்சிகரமான படமாக இருந்திருக்கும். இந்த சினிமாக்காரங்கெல்லாம் ஏன் அப்படி பயப்படுறாங்கன்னே தெரில. ஏதாவது ஒரு புரட்சியை காட்டணும் அப்படின்னு சொன்னால் அப்படி பயப்படுறாங்க. ஒரு படத்தில் தனுஷ் வந்து இப்போ வயசான இதில் ராஜ்கிரண் கேரக்டராக இருக்கும், ரேவதியும் அவரும் ஒரு ஒரு நெருங்கி வந்து ஒரு வயசான காலத்தில் துணை இல்லாமல் இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிற காலத்தில் அவன் பிள்ளைங்க வந்து கூப்பிட்டோன்னே பிரிஞ்சு போயிடுறாங்கன்னா அது அப்படியே நிற்குதுன்னு ஒரு துணிச்சல் வர மாட்டேங்குது அதை சொல்கிறதுக்கு. ஏன்னா காலம் மாறி இருக்குது, ரொம்ப நவீன காலம், எல்லாருக்கும் எல்லாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இனிமேலாவது சினிமா எடுக்கிறவங்க இதெல்லாம் பார்த்து எடுங்கப்பா.